மக்களே, தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பாருங்க, ட்ரிங்க் மேன் குக்கிங் சேனல்லேருந்து நான் இப்போ கௌதாரிக்கு பிடிக்கும் சாதா தங்கூசு பாருங்கள். தங்கூசு தான் இது. மீன் பிடிக்கலாம், எல்லாம் பிடிக்கலாம் கண்டிப்பாக. இப்போ ஒரு வலை ஒன்று பின்ன போகிற கௌதாரி வலை கண்டிப்பாக பாருங்கள். இந்த தங்கூசில் சாதா தங்கூசு தான் இது. மட்டும் லேசுன்னு நினச்சிடாதுங்க. தங்கூசு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற பொருள். கண்டிப்பாக எல்லாமே பிடிக்கலாம் இதில். இங்கே பாருங்கள், தங்கூசு வந்து இந்த அளவுக்கு ரவுண்டாக சிம்பிளாக க சுருக்கு போட்டுக்குவோம். மறக்காத வீடியோ பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு சுருக்கு வச்சுட்டு கண்டிப்பாக பாருங்கள். இப்போ ஒரு கம்பி ஒன்று எடுத்துக்கிறோம். கட் பண்ண கம்பியை ஒன்று எடுத்து இங்கே பாருங்கள். அந்த காலத்தில் வேட்டையாடி சாப்பிட்டாங்க. இந்த காலத்தில் ரொம்ப ஸ்டிக்கு கவர்மெண்ட்டு. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக இந்த நரம்பு இப்போ இந்த தங்கூசை வந்து நல்லா சுருக்கு வச்சுக்கிறோம். கண்டிப்பாக சாதா தங்கூசு தான் கண்டிப்பாக. பாருங்கள், சுருக்கு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி சுருக்கு வச்சுக்கின்னு ஒரு கம்பி ஒன்று எடுத்துக்கினேன் கண்டிப்பாக. இந்த பாருங்கள் நூல். இந்த நூலில் சாதா துணி தைக்கிற நூல் தான். இப்படி சுற்றி அந்த கம்பியில் வச்சு அந்த சுருக்கை இந்த கம்பியில் வச்சு அந்த சுருக்கை இப்படி சுற்றணும். சுற்றி டைட்டாக சுற்றிக்க வேணும். நல்லா டைட்டாக சுற்றிட்டு இந்த தங்கூசை அடியில் கொஞ்சம் மடிச்சுக்கணும், அத்தையும் சுற்றிக்கணும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு சுருக்கு பண்ணியிருக்கு பாருங்க. கண்டிப்பாக அது வந்து சாம்பல் இது மாதிரி இடத்து தான் நெல் அது மாதிரி கயிறு எல்லாம் வந்து தின்றதை தான் வரும் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், கைனிங்களில் கூட வந்து மேயும்.
ஒரு இது மாதிரி ஒரு அஞ்சோ ஆறோ பின்னி ஒரு நூல், ஒரு கட்டியான நூல் எடுத்து கருப்பு நூல் எல்லாம் வந்து அதில் இதில் வைத்து கண்டிப்பாக கட்டி காமிக்கிறேன். ஆதி காலத்தில் எப்படி செஞ்சாங்களோ அதை தான் நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். காசு கொடுத்தெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். அந்த காலத்தில் வேட்டையாடி தான் சாப்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு சுருக்காக போட்டு அந்த கம்பியில் வச்சு கட்டி மிருகத்தை சாவடிக்கிறது தப்பு தான். ஆனால் துண்டுற பொருள் எல்லாமே வந்து சாவடித்து சாப்பிட்றாங்களா, அதெல்லாம் தப்பு இல்லையா? கண்டிப்பாக நம்ம சாப்பிட்றோம். இறைச்சி சாப்பிடாத மனுஷன் யார் இருக்கா? இறைச்சி சாப்பிடாத மனுஷன் அந்த நாட்டில் இருக்கவே மாட்டான். இறைச்சி சாப்பிட்டே ஆகணும் கண்டிப்பாக. இங்கே அந்த காலத்தில் எப்படி பழமொழி பழைய காலத்தில் எப்படி செஞ்சு வேட்டையாடினாங்களோ அது மாதிரி தான் இதுவும். கண்டிப்பாக நான் அதுக்காக போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் செய்யணும். இது மாதிரி தான் செஞ்சு விட்டா கண்டிப்பாக சிக்கும். இந்த கழனியில் கூட எல்லாமே எலி எல்லாமே வந்து இது பண்ணுது. எலி வேட்டை ஒரு நாளைக்கு காமிக்கிறேன், கண்டிப்பாக நாளைக்கு காமிக்கிறேன் எலி வேட்டை. பாருங்க, இது கண்டிப்பாக உறுதியாக ஆப்பிடாது. ஒரு முயற்சி, சின்ன முயற்சி தான், வெற்றி தருன்னு பார்க்குறேன். ஆனால் இது கோழி கோழி கூட மாட்டிக்கும், எல்லாமே மாட்டோம் இதில். கண்டிப்பாக எல்லா பறவைங்களும் மாட்டோம் கண்டிப்பாக. இது மாதிரி பண்ணி விட்டா வீடியோ கோசம் தான் இதை போட்டுங்கிறேன். கண்டிப்பாக ஆதி காலத்தில் எப்படி செய்கிறாங்களோ அந்த செ செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்போ ஆதி காலத்தில் பிடிச்சி கறியை வந்து சுட்டு தான் சாப்பிட்டாங்க. அப்போல்லாம் மிளகாத்தூளை அரைச்சி அது இது வச்சு தான் செஞ்சு சாப்பிடணும். கையால் தான் அரைப்பாங்க மசாலா. இப்போ கம்ப்யூட்டர் முறை ஆயிடுச்சு. கண்டிப்பாக சுட்டு சாப்பிட்டாங்க அந்த காலத்தில்.
இன்னைக்கு மட்டும் எத்தனை ஜீவன் செத்துருக்குமோ நம்ம கடைங்களில் எல்லா இடத்துலையும். கண்டிப்பாக இன்னைக்கு இத்தனை பலியாகிருக்கு. வேட்டாடாத எப்படி வெட்டுறாங்க கறியை, சக்கு சக்கு சக்குன்னு ஆடு வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க, வாத்து வெட்டுறாங்க, எல்லாத்தையும் வெட்டுறாங்க, மீனை வெட்டுறாங்க. எல்லாம் ஒரு ஜீவன் தான். கண்டிப்பாக வேட்டையாடுறதும் தப்பு தான். இருந்தாலும் இருந்தாலும் பழைய ஆதி காலத்தில் எப்படி செஞ்சாங்களோ அதை செஞ்சு காமிக்கிறேன். நீக்கு மட்டும் எத்தனை மிருகம் செத்துச்சோ, எத்தனை காக்கா குருவி செத்துச்சோ, கண்டிப்பாக அது மனுஷன் வகுத்துக்கு போயிடுது. ஏன்னா வேஸ்ட் பண்ணுறதுல காசு கொடுத்து எப்படியாவது வாங்கிடுறாங்க. இங்கே பாருங்க, கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க த இது வலை பின்னுறது தப்புன்ட்டு. நாட்டில் நிறைய தப்பு நடக்குது, அதை கொஞ்சம் தட்டி கேளுங்க. கொஞ்சம் சட்டவிரோதம் தான் இல்லைன்னு சொல்கிறேன். வீ நான் வந்து வீடியோ கோசம் தான் இதை செஞ்சு காமிக்கிறேன். கண்டி இதை வந்து நான் மிருகத்தில் போய் வேட்டை கேட்டால் ஆட போகிறது கிடையாது. கண்டிப்பாக வீடியோ நாங்கள் போடுறோம், வீடியோ மக்கள் பார்க்குறாங்க. இது ஒரு வீடியோன்னு நாங்கள் போட்டு அனுப்பிச்சா எங்கள் வீடியோ கோசம் தான் இதை கண்டிப்பாக செய்கிறோமே. கண்டிப்பாக மிருகத்தெல்லாம் வேட்டாட போகிறதில்ல. மிருகத்தெல்லாம் கொலை பண்ணுறாங்க, மனுஷனும் கொலை பண்ணுறாங்க. அதையும் நாட்டில் கொஞ்சம் தட்டி கேட்டால் நல்லாயிருக்கும். மனுஷனே கொலை பண்ணுறாங்க, கண்டிப்பாக அதையும் கொஞ்சம் தட்டி கேளுங்க. இங்கே பாருங்கள், வலை ரெடி பண்ணிட்டேன். கண்டிப்பாக வலை விட போகலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், கண்டிப்பாக வலை பின்னியாச்சு. வாங்க இங்கே பாருங்கள், கௌதாரி வலை கண்டிப்பாக ஒரு சாம்பிள் சீச்சிருக்கோம். அந்த இடத்த போய் எடுத்துமா விட போகிறேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக போய் இப்போ விட போகிறேன். மக்களே, தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எங்கள் சேனல் கொஞ்சம் டெவலப் ஆனால் தான் எனக்கு துணிமணிலாம் எடுத்து தருவாங்க, கொஞ்சம் இது பண்ணுவாங்க போலக்குது. கண்டிப்பாக காசே இல்லை, என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. துணியே எடுக்கிறது கிடையாது நான். பாருங்கள், மறக்காமல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக பெல் பட்டன் தட்டி விட்ருங்க, லைக் பண்ணுறங்க. கண்டிப்பாக நாங்கள் குக்கிங் பண்ண இடத்த ஒரு சாம்பிள் இருக்குது. அந்த சாம்பிளில் கண்டிப்பாக சிஜி இருக்கும் கௌதாரி. இப்போ பார்ப்போம், கண்டிப்பாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், நாங்கள் குக்கிங் பண்ண இடத்த சீச்சு வச்சுருக்கு. கண்டிப்பாக நல்லா பாருங்கள். கண்டிப்பாக இங்கே பாருங்கள், நாங்கள் சமையல் செஞ்ச இடம் தான் குக்கிங் பண்ணது தான். சாம்பல்னால் அது வந்து சீக்கிரம் ஆரம்பிக்கும் கண்டிப்பாக. இப்போ விட போகிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக மண்ணில் நொந்திட்டேன். இந்த கண்டிப்பாக வந்து சீச்சி மாட்டிக்கும் பாருங்கள். வேறு லெவலு. ம் பாருங்கள். இப்போ இந்த கண்ணி மொத்தம் சாம்பல் போட்டு மறைச்சிடலாம் கண்டிப்பாக. அது வந்து சீக்கும், கண்டிப்பாக சீக்கும். அந்த இடத்த ஒரு கொளுத்திக்கிற இடத்த வந்து மண் சீக்கு சீக்கும் வந்து சீக்கும் போது கால்லையோ கழுத்துலையோ மாட்டிக்கும் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், வலை போட்டாச்சு. கண்டிப்பாக அடுத்த வீடியோ சந்திப்போம். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க, ஓகே பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க. ட்ரிங்க் மேன் சேனல் லைக் பண்ணுறங்க மறக்காமல். கண்டிப்பாக ஆதி காலத்தில் எப்படி பண்ணாங்களோ வீடியோ இது மாதிரி பண்ணி காமிச்சாங்களோ அதை தான் நான் காமிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோவுக்கு சும்மா வீடியோவுக்கு தான் போட்டு காமிக்கிறேன். கண்டிப்பாக மிருகத்தெல்லாம் சித்திரவதெல்லாம் பண்ணுறது கிடையாது. கண்டிப்பாக மறக்காத வீடியோவை பாருங்கள். பெல் பட்டன் ஆதி காலத்தில் எப்படி செஞ்சு காமிச்சாங்களோ அதை தான் உங்களுக்கு இந்த முறையில் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஆதிவாசிங்க எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. ட்ரிங்க் மேன் சேனல் ஓகே பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய். இங்கே பாருங்கள், எனக்கு இன்னத்துக்கு இந்த வேலை நிறைய பேர் திட்டிக்கிறீங்க. திட்டி திட்டி கொஞ்சம் வீடியோ டெவலப் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக எனக்கு இந்த நான் படிக்காதவன், நீங்கள் திட்டினாலும் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. என் நிலமை நான் வீடியோக்கோசம் நான் அதுமாரி பண்ணுறேன். கண்டிப்பாக திட்டுங்க, திட்டி திட்டி வீடியோவை டெவலப் ஆக்குங்க, பரவாயில்ல. நான் படிக்காதவன், நீங்கள் என்ன திட்டினாலும் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது நான் செய்கிறேன், அதான் கண்டிப்பாக.